Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா split ends. அது என்ன split ends? எல்லாருக்குமே வந்து அது வந்து தெரியவே தெரியாது என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது. நம்மளோட ஹேரில் வந்து கடைசியாக வந்து ரெண்டு பிளவாக பிளந்திருக்கும் முடி, அதுக்கு பேர் தான் split ends. அது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ்வலாக வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து அப்படியே வந்து ஹேரை வந்து அப்படியே விட்டுடுவாங்க. சிலர்லாம் ட்ரையர் போடுவாங்க, சிலர் ட்ரையர் போட மாட்டாங்க, ஃபேனில் காய வைப்பாங்க. ஒரு சிலர் கூட என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபேனில் கூட காய வைக்க மாட்டாங்க, அப்படியே அவங்க வேலையை வந்து ரொட்டீனாக பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது வெளியில் ஒரு சிலர் வந்து ட்ராவல் பண்ணும்போது நம்ம சன்னில் இருக்கிற யூவி ரேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து நம்மளோட ஹேரில் படும்போது, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் லைட்டிங்ஸ் இருக்கும், அந்த லைட்டில் வர யூவி ரேஸ்ட்டும் வந்து அந்த ஹேரில் படும்போது அந்த டிப் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ரெண்டாக பிளவுபடும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் இருக்கும். பட் என்னன்னா உங்களுக்கு அந்த ஹேரில் வந்து உங்களுக்கு பளபளப்பு இருக்காது, லைஃப் இருக்காது. ஸோ அந்த ஹேர் வந்து ஒரு மாதிரி டெட்டாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு ஷைனிங் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் நம்ம வீட்டில் இருக்க பொருளை என்ன வச்சு இதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பனானா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். ஸோ பனானாவில் வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்குது. ஸோ பனானா வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் உங்களோட ஸ்கேல்பில் படாமல் ஹேரில் வந்து நல்ல லென்த்தாக அந்த split ends இருக்கிற இடத்துல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஷாம்பு போட வேண்டாம், ஜஸ்ட் இதுலேயே ப்ளெயினாகவே வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, ஸோ தேங்காய் பால் எடுத்துக்கோங்க, நல்லா கெட்டியாக எடுத்துக்கணும். அதை வந்து ஜஸ்ட்டு அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்ட பிறகு அதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடுங்க. விட்டுட்டு அதை நீங்கள் வாஷ் பண்ணும்போது உங்களோட இந்த split ends வந்து நல்லா வந்து சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேரோட ரூட்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகி நல்லா வந்து உங்களோட அந்த மயிர்கால்கள் எல்லாமே வந்து வலுவடைஞ்சு உங்களுக்கு நல்ல க்ரோத் வரும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பண்ணும்போது உங்களோட ஹேர் வந்து ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது மாதிரி ரெகுலராக நீங்கள் ஒரு வாரத்தில் 2 தடவை நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த split ends ப்ராப்ளமே இருக்காது. அப்படி இல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது split ends வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்க ஜஸ்ட்டு வந்து நீங்கள் சலூனில் போனீங்கன்னா split ends கட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு கட் பண்ணி விடுவாங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு சிசர் இருக்குது, அதை வச்சு கட் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு யூஸ்வலாக கட் பண்ணுற மாதிரி இருக்காது.
அந்த இடத்த மட்டும்தான் அது கட் பண்ணும். நீங்கள் வந்து split ends கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இன்ச் வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதை நீங்கள் சொல்லாதீங்க. split ends மட்டும் கட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்குன்னே தனியாக ஸ்பெஷலாக சிசர் இருக்குது, அதை வச்சு கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் கண்டிஷ்னர் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். கண்டிஷ்னர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நேச்சுரலான அந்த ஹேர் க்ரோத்து வரும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.